மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் ஊருக்குள் வாரும். அன்று நீர் பெத்லகேமிலே பிறந்தபோது அந்த ஊர் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று நாங்கள் விவிலியத்திலே படிக்கின்றோம். ஆண்டவரே, இன்று எங்கள் ஊருக்குள் வரும்படியாக உம்மை அன்போடு அழைக்கின்றோம். எங்கள் ஊருக்குள் வறுமை எங்களை வாட்டுகின்றது. குடும்பங்களிடையே ஒற்றுமை இல்லாத நிலை மிகவும் வருந்தத்தக்கதாக உள்ளது. அதே வேளையிலே இளைஞர்களும் இளம் பெண்களும் தங்களுக்கான வாழ்வை தெரிந்து கொள்ள எவ்வளவுதான் முயன்றாலும் வேலையில்லா திண்டாட்டத்தினால் அவர்கள் துவண்டு போயிருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்கள் ஊருக்கு மகிழ்ச்சியை தர, எங்கள் ஊருக்கு ஒரு வளமான வாழ்வை தர, எங்கள் ஊரில் உள்ள குடும்பங்கள் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்கின்றவர்களாக வாழ்ந்து ஊரின் முன்னேற்றத்திற்காகவும் ஊர் மக்கள் அனைவருடைய நலனுக்காகவும் நாங்கள் உழைக்க, எங்களுக்கு அந்த வாழ்க்கை மாற்றத்தை தர, எங்கள் ஊர் மாற்றமடைய ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் ஊருக்குள் வாரும்.